ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கலைசை பேசுகிறேன்.
இந்த இடத்துல தான் நம்ம நைட்டு வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அண்டு வந்து இங்கே தான் நைட்டு வந்து செலிப்ரேஷன் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நான் நிறைய செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் எதுவுமே நான் வீடியோவில் எடுக்கலை. மொபைலில் சார்ஜ் இல்லைன்னு சொல்லிட்டு சரி இப்போதைக்கு ஆஃப் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து ஃபுல்லாகவே ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு பைக்கில் காரில் ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் ஓவர். ஸோ இன்றைக்கி வந்து நியூ இயரோட ஃபஸ்ட் டே.
காலையில் வந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இவங்களும் யோகாசனம் பண்ணதுக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ஏஜ்டான பீப்புள்ஸ். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம நைட்டு இருந்தோம். ஸோ நைட்டு பார்த்துருப்பீங்க இந்த லைட்டிங்ஸு, அப்புறம் வந்து ரேஸ் போனது அந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நைட் வந்து நான் தூங்குறதுக்கு ஒரு 3 o'clock கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ நேரம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அண்டு இன்றைக்கி வந்து நியூ இயரு. ஸோ எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் வந்து எல்லாத்துக்கும் நல்லபடியாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். அண்டு நம்ம வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருச்சூர் வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு அன்பிளான்ட் ட்ரிப்பு. திருநெல்வேலியிலேருந்து நம்ம வந்து நேற்று மதியம் வந்து பாலக்காடு ட்ரெயின் வந்து பிடிச்சி வந்திருந்தோம். ஸோ பாலக்காடுலேருந்து திருச்சூர் வந்தாச்சு. நைட்டு வந்துட்டு இங்கே நியூ இயர் பார்த்துட்டு இப்போ மார்னிங் வந்து இந்த திருச்சூரில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நைட்டு இங்கே வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ அந்த கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு எங்கேயாவது பக்கத்தில் அவைலபிள் இருந்துச்சுன்னா அங்கே போய் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஸோ காய்ஸ், நியூ இயரோட ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம வந்து திருச்சூரில் இருக்கோம். ஸோ பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து முன்னாடி வந்து என்ட்ரன்ஸு அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புறாவாக இருக்குது. ஸோ அதை நான் வீடியோவில் காட்ட போகிறேன். தெரிலல.
நான் இந்த புறாக்களை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் வந்தாருங்க. வந்து பையிலேருந்து எடுத்து தானியங்கள்லாம் அப்படியே இருக்கிற புறாக்களுக்கு வீசி எறிஞ்சார். ஸோ பார்க்கவே வேறு லெவலில் இருந்தது. ஸோ எல்லாத்துக்கும் மார்னிங்கே சாப்பாடு போடுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ இது எல்லாமே இந்த நல்ல விஷயங்கள்லாம் நம்ம லைஃப்பில் எடுத்துக்கிடக்கூடிய ஒரு ஒரு விஷயம். ஸோ அதுக்காக தான்.
ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் கிட்ட வருது. மெதுவாகவே நடந்து போய்க்கலாம். ட்ரெயின் வந்து 9:30க்கு தான் இருக்குது. 9:30 அப்புறம் வந்து 10:30 அப்புறம் 9 மணி, இன்னும் 3 ட்ரெயின் வந்து நினைக்கிறேன். ஸோ எங்கே போகலான்னு பார்த்தா ஆலப்பி போகலான் இருக்கேன். போட் ஹவுஸ்லாம் போகலை. பட்ஜெட் பார்த்தா ரொம்பவே இருந்தது. போன வீடியோவில் காட்டியிருப்போம் பார்த்துருப்பீங்களா? ஸோ அதுதான்.
இது வந்து நம்ம வந்து பட்ஜெட் ட்ராவல் தான். ஸோ சடனாக அப்படியே கிளம்புனது தான். நியூ இயர்க்கு எங்கேயாவது போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனேன். பின்னாடி பார்த்தீங்களா சன்ரைஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் ப்ராப்பராக கிளியரான அந்த க்ளவுட் இல்லை, இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். இங்கே தான் நம்ம வந்து இருந்தோம். ஸோ இந்த ஏரியா வந்து பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாகவே லைட்டிங் அந்த இதெல்லாம் இருந்துச்சு. ஆப்போசிட்டில் ஒரு ரோடு காட்டினால ஃபுல்லாக ரொம்ப லைட்டிங் இந்த மாதிரி. ஸோ அது இந்த ஏரியா தான். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த சைடு வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற வழி இருக்குது. ஸோ ஸ்ட்ரைட்டாக நடந்து கிளம்ப வேண்டியதான். ஸோ சாப்பிட்ணும், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம். 7:30. இப்பயும் பெருசாக எந்த கடையுமே திறக்கல, எல்லாமே ஓரளவுக்கு க்ளோஸில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல் பார்க்கலாம் நைட்டு. அந்த ஹோட்டல் இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா அங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரெயின் ஏறி போகணும். எந்த அளவுக்கு நம்ம குயிக்காக மூவ் ஆகிறோமோ அந்த இடத்துக்கு அந்த அளவுக்கு நம்ம வந்து நிறைய பிளேசஸ் வந்து பார்க்கலாம். ஸோ அதனால தான் இதுதான் ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோடு. இந்த கடையில் தான் நேற்று வந்து நான் சொன்னேன் நைட்டு 1 மணிக்கெலாம் கடை இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ கடை இருக்குன்னு பார்த்தா கடை இல்லை. நிறைய லாட்ரி டிக்கெட் கடை தாங்க இருக்குது. இதோ வந்து லாட்ரி டிக்கெட் கடை தான். இப்போ நம்ம வந்து ரோடு கிராஸ் பண்ணணும் வந்துட்டு. ஸோ இங்கே வந்து ஸ்டேஷன் போய்ட்டு ஸ்டேஷன்கிட்ட ஏதாவது கடை இருந்துச்சுன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே டிக்கெட் எடுத்து கிளம்ப வேண்டியதாங்க. ஸோ இதுதான் திருச்சூர் ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழி. ஃப்ளாக் தெரியுது பாருங்க. திருச்சூர் ஸ்டேஷன் வந்துட்டோம் நம்ம. திருச்சி ஆட்டோ போயிடுச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு வெளியிலேயே இந்த போர்டுலேயே போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம வந்து திருவனந்தபுரம் போகணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9:30க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 10 o'clock ஒரு ட்ரெயின் இருக்குது. ஸோ 9:30 ட்ரெயின் தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக போகணும். ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது சாப்பிட முடிஞ்சால் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். 50 ரூபா 100 ரூபாக்கெலாம் ஹெட்செட் வைப்பாங்களா? ஸோ அந்த ஷாப்பு ஸ்டேஷனுக்குள்ளேயே வச்சுருக்குறாங்க. இந்த சைடு இருக்குது டிக்கெட் கவுண்டர். பார்த்தீங்கன்னா திருச்சூருக்கு நிறைய ட்ரெயின் இருக்குங்க இப்போ கண்டினியூஸாக. அதாவது திருச்சூர்லேருந்து ஒரு இப்போ வந்து நம்ம வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். திருச்சூர்லேருந்து ஆலப்புழாக்கு வந்து 60 ரூபா டிக்கெட்டு. என்னென்னா 20 ரூபா காயின் தந்திருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னா 2 காயின் தரேன்னு பார்த்தா 20 ரூபா காயின்.
ஸோ ட்ரெயின் வந்து நம்மளுக்கு வந்து 9:30க்கு தான். இப்போ மணி வந்து 7:30. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிட்டர்ன் ஸ்டேஷன் வர வேண்டியதான். கைஸ், இந்த ட்ரெயின் டிக்கெட் நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே திருச்சூரில் வந்து ஆலப்புழா போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனு 131 கிலோமீட்டர் 60 ரூபா டிக்கெட்டு. ஸோ இவ்வளோ டீட்டெயில்ஸ் இந்த டிக்கெட்டில் இருக்குங்க. ஸோ யாரும் நோட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இதில் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம், எவ்வளோ கிலோமீட்டர் நம்ம போகிறோம், எவ்வளோ மணி நேரம் ஜேர்னி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ டிக்கெட்லேயே போட்டிருக்காங்க, அதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷன். கைஸ், இங்கே ஸ்டேஷன் இருக்குல்ல, ஸ்டேஷன்லேருந்து அப்படியே வெளில வந்தோன்னா நான் ஃபஸ்ட்டு காட்டினேன்ல இந்த ரிசர்வ் சென்ட்ரு, அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டலுக்கு எடுக்கக்கூடிய இது இருக்குது, ஷாப் இருக்குது. ஸோ நம்ம பைக் தேவை அப்படின்னா இந்த மாதிரி பைக்லாம் ரெண்டலுக்கு எடுத்து நம்ம ஒன் டே வந்து இங்கே திருச்சூரில் ஏதாவது சுற்றி பார்க்கணுன்னா பைக்கில் சுற்றி பார்த்துக்கலாம். ஸோ ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது அது வந்து. இங்கே ஸ்டேஷன் பக்கத்துலேயே வந்து ரயில்வே ஸ்டேஷனோட ஒரு கேண்டீன் ஒன்று இருக்குது. ஸோ இங்கேயும் ரேட் வந்து ரீசனபிளாக தான் இருக்குது. அது போக இந்த சைடு வெஜிடேரியன் சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதில் என்னென்னா இங்கே அமௌண்ட்டு சேர்த்து போட்டிருக்காங்க, அதனால் எல்லாமே கொஞ்சம் ரீசனபிளான அமௌண்ட்டாக தான் இருக்குது. இல்லை, இதுதான் அமௌண்ட்டு.
கைஸ், இந்த ஹோட்டலில் எப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து என்ன சாப்பிட போகிறோன்னு சொல்லிட்டு அமௌண்ட் கொடுத்து பில்லு வாங்கிடணும். பில்லு வாங்கி இந்த கவுண்டரில் வந்து கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து ஃபுட்டு தராங்க. இங்கே வந்து காலைல இட்லி, ஆப்பம், தோசை, அப்புறம் வந்து பூரி, ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் வந்து பிரியாணி அந்த மாதிரிலாம் அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து ஒரே ஒரு மசாலா தோசை வாங்கினேன். இதுதான் 50 ரூபான்னு போட்டிருந்தது. ஸோ ஓகே தான், நல்லாவே இருந்துச்சு டேஸ்ட்டு. ஸோ இங்கே வந்து எப்படின்னா அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் வந்து இங்கே ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே இங்கே தான் சாப்பிட்றாங்க. ஸோ நல்லாவே நீட்டாகவே வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து திருச்சூர் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டேஷன்லேயே இருக்கக்கூடிய ஹோட்டலில் வந்து சாப்பிட்லாம். சூப்பராகவே இருக்குது.
அப்படியே இந்த சைடு வந்தோம்னா station. So Indian railway station தான் நினைக்கிறேன். இதான் பாருங்க, ஆலப்புழா போட்டிருக்கு. கிளம்ப வேண்டியது. செம கூட்டம் இருக்குங்க. இல்லாட்டினா வேறு ட்ரெயினில் தான் போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ட்ரெயின் இந்த சைடு போதா அந்த சைடு போதான்னு தெரில. அந்த சைடு தான் இந்த சைடு வந்துச்சு. அந்த சைடு ஆலப்புழா வந்து வந்திருக்கு, ஆலப்புழா போகலை. பார்த்தீங்க பாருங்கள் க்ரௌடு.
பயங்கர க்ரௌட், பயங்கர க்ரௌட் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த சைடு போகிறது வந்து ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம் தான் போகணும்னு நினைக்கிறேன். அப்பா அன்ரிசர்வ் பாருங்கள், ஃபுல்லாக செம்ம கூட்டம் இருக்குது.
கைஸ், ட்ரெயின் வந்துச்சுன்னு ஓடி போய் ஏறினால, அதுக்கப்புறம் நான் ரிட்டன் வந்து அடுத்த பிளாட்ஃபார்ம் போகிறதுக்கு வந்து லிஃப்ட் இருந்தது. அந்த லிஃப்ட்டுக்குள்ளே போனேன். எனக்கு இந்த லிஃப்ட் இருக்கிறது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும், ரயில்வே ஸ்டேஷனில் இப்படி ஒரு இது ஆப்ஷன் இருக்குன்னு. எஸ்கலேட்டர் பார்த்துருக்கேன், ஸ்டெப்ஸு பார்த்துருக்கேன், லிஃப்ட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஸோ அதனால தான் எனக்கு எக்ஸைட்டிங்காக இருந்தது, என்னடா ரயில்வே ஸ்டேஷனில் லிஃப்ட்டா அப்படிங்கிற மாதிரி. ஸோ வெளில வந்தாச்சு.
இந்த சைடு தான் நம்ம வந்து ஆலப்புழா இருக்குது, அதனால் ட்ரெயின் இந்த சைடு தான் போகும். ஸோ ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம் தான் நிற்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இப்போ வந்து இந்த ட்ரெயின், அதாவது ஆலப்பிலேருந்து வந்த ட்ரெயின் தான் ஓடி போய் பிடிச்சிருக்கோம். கடைசியில் பார்த்தா அது வந்து ஆலப்பிலேருந்து வந்திருக்கு அந்த ட்ரெயின், அது இந்த லைனில் போயிருக்கு. ஓ, அகைன் வெயிட் பண்ணி தான் ஆகணும். எனக்கு தெரிஞ்ச கூட்டம் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து அன்ரிசர்வ் ட்ரெயின். ஸோ நம்ம மிடில் இருக்கோம், பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. செம கூட்டம் இருக்குங்க.
என்னடா ஆலப்புழாவுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ட்ரெயின் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஏறிட்டாங்க. ஏறினதுக்கப்புறம் தெரிஞ்சு இது லோக்கல் ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு. மொபைலில் வேறு சார்ஜ் இல்லை, சார்ஜ் போடலான்னு சொல்லிட்டு பார்த்தா ப்ளக் பாயிண்ட்டும் இல்லை இந்த ரயிலில். ஸோ என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் முழிச்சிட்டு பேக் கையில் வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் வெளியில் பார்த்துட்டு இருக்கும்போது சீனரி வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ ஃபுல்லாகவே இந்த இடம் ஃபுல்லாகவே சோலார் பிளானட் போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப தூரம் அந்த சோலார் பிளானட்டாக இருந்துச்சு. என்னடான்னு சொல்லிட்டு அப்படியே கண்டினியூஸாக பார்த்துட்டே இருக்கும்போது இங்கே ஒரு ஏர்போர்ட்டுங்க. ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு பயங்கரமாக நிற்கிது. இந்த மார்னிங் வந்து அந்த க்ளவுட் வந்து இறங்கி இருக்கும்ல பனியாக. ஸோ அந்த மிஸ்ட்டு மாதிரி பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு ட்ரெயினில் ஒரு ட்ராவல் வந்து நான் இப்போ தான் பண்ணுறேன். நல்லாயிருக்கு பார்க்க. ஆனால் மார்னிங்கே ஆலப்புழா வந்து அப்படியே சீனியர்லாம் வெளியில் பார்த்துட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா எர்ணாகுளமே வந்துருச்சுங்க. எர்ணாகுளம்னா எங்கேன்னா கொச்சின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த ஏரியா தான். ஸோ அதோட எர்ணாகுளம் ஸ்டேஷன் தான் இது, மெயின் ஸ்டேஷனு. ஸோ இங்கே வண்டி வந்து நிற்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
இந்த லோக்கல் ட்ரெயினில் வந்து எர்ணாகுளம் வரைக்கும் பயங்கர கூட்டம் இருந்துச்சுங்க. எர்ணாகுளம் தாண்டினதுக்கப்புறம் கூட்டமே இல்லை.
எர்ணாகுளம் வந்ததும் எல்லாருமே இறங்கிட்டாங்க, யாருமே இல்லை. கேட்டால் அங்கே பாருங்கள், ஃபேனெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ இது வரைக்கும் லாஸ்ட்டாக போகணும்னு நினைக்கிறேன். இல்லை போகுமான்னு தெரில. இறங்கி எதுக்கும் ஸ்டேஷனில் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு வேளை போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா டக்குன்னு ஏறிடலாம். இல்லை அப்படின்னா இங்கேருந்து இன்னொரு ட்ரெயின் மாதிரி தான் போகணும். இது பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அப்படியே நடந்தே போகலாம் நம்ம. இப்போ தெரியாதனமாக வந்து ட்ரெயினில் ஏறிட்டாங்க. சார்ஜே போட முடியல, மொபைலில் வேறு சார்ஜ் இல்லையா. ஸோ ஸ்டேஷனில் தான் எங்கேயாவது சார்ஜ் போட்டு இந்த ட்ரெயின் எடுத்தாங்கன்னா அதிலே போகணும். இல்லை அப்படின்னா வேறு ட்ரெயின் போக வேண்டியதான். எர்ணாகுளம் கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து ஒன்றாவது பிளாட்ஃபார்ம் போகணும்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அங்கே தான் இப்போ போகணும்.
கைஸ், அந்த ட்ரெயின் இங்கேயே இறங்கிடுச்சுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் நம்ம. ட்ரெயினை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வேறு லெவலில் இருக்குங்க. அப்படியே கிளாஸியாக இருக்குது.
Baby, you give me ice and fire. You're channeling wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, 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 oh,
guys, Vande Bharat போனதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நார்மல் ட்ரெயின் வந்துருச்சுங்க. வந்ததுக்கப்புறம் சீட்டு பிடிக்க ஓடிட்டு இருந்தேன். ஸோ இந்த டைம் வந்து கரெக்டாக உட்காந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏன் அப்படின்னா இப்போ பாருங்கள். ஸோ இந்த சீனியர்லாம் பார்க்கணுன்னா சீட்டில் உட்காந்தா தான் பார்க்க முடியும். வேறு லெவலில் இருந்துச்சுங்க. எர்ணாகுளத்தோட அந்த ஏரி இருக்குல்ல, லேக்கு. ஸோ அந்த கடலும் ஆறும் சேர்ந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ அதில் ஒரு இடம் தான் இந்த இடம். இருக்கிறதுலே பெரிய லேக்கு இந்த லேக்கு. பார்க்கவே வேறு லெவலில் இருக்குங்க.
நம்ம எவ்வளோ தான் பயணம் பண்ணாலும், எவ்வளோ தூரம் பயணம் பண்ணாலும், எப்போயுமே அந்த ஜன்னல் ஓரத்தில் இருந்து எட்டி பார்க்குறது தான் நம்மளுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன் அப்படின்னா, அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே, அந்த காற்றை வாங்கிக்கிட்டே வேறு ஒரு உலகத்தில் நம்ம அப்படியே பறந்துட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி தான் நானும் ஃபீல் பண்ணேன். அவ்வளோதான் கைஸ், இப்போ நம்ம வந்து ஆலப்புழா வந்தாச்சு. இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே அப்படியே கப்பலில் போக போகிறோம். கப்பலில் போகலை, கப்பலில் போய் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட வீடியோ கண்டினியூஸாக வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே பக்காவாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங். நான் உங்களை ஆலப்புழாவில் சந்திக்கிறேன். பாய்.